உலகிலேயே மிகவும் பழமையான ஹோட்டல் எங்கே அமைஞ்சிருக்குது, அந்த ஹோட்டலுடைய பெயர் என்ன, இந்த ஹோட்டல் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, எத்தனை வருஷமாக இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இந்த ஹோட்டலை ஆரம்பித்தவங்க யார், இப்போ யார் இந்த ஹோட்டலை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உலகிலேயே மிகவும் பழமையான இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னா ஜப்பானில் இருக்கிற யாமனாஷியில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த ஹோட்டலுடைய பேர் nishiyama onsen keiunkan அப்படிங்கிறது தான் இந்த ஹோட்டலுடைய பேர். இந்த ஹோட்டல் தான் உலகிலேயே மிகவும் பழமையான ஹோட்டல். இந்த ஹோட்டல் எப்போ திறக்கப்பட்டதுன்னா கிபி 705ஆம் ஆண்டு வந்து திறக்கப்பட்டது. அன்னையிலிருந்து சுமார் 1300 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் இன்னமும் செயல்பாட்டில் இருக்குது. எண்ணற்ற இயற்கை பேரழிவுகள் வந்தாலும் தடையின்றி விருந்தோம்பலில் எந்த குறையுமே இல்லாமல் இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் செயல்பட்டு வருது. சரி, 705ஆம் ஆண்டில் திறக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. 1300 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒரே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ரன் பண்ணிட்டு, அதாவது ஒரே ஃபேமிலி வந்து இதை ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி தான் கிடையாது. 52 தலைமுறைகளாக ஒரே குடும்பத்தினர் தான் இந்த ஹோட்டலை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி வர்றாங்க அப்படிங்கிறது இன்னொரு அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த ஹோட்டல் வந்து ஒரு தலைமுறையர் நடத்துவாங்க, அடுத்தது அவங்களுடைய பையனுக்கு போகும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலை விற்றுட்டு வேறு ஏதாவது பண்ணலான்னு யோசிச்சிருக்கலாம். இல்லையா அவங்க அப்பாவும் நடத்திருக்கலாம், பேர பையன் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது பண்ணலாம்னு பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒரு அதிசயம் என்னென்னா 52 தலைமுறையினராக ஒரே குடும்பத்தினர் தான் இந்த nishiyama onsen keiunkan அப்படின்ற ஜப்பானில் யாமனாஷியில் அமைஞ்சிருக்க இந்த ஹோட்டலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ரன் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.